என்ன இத்தனை நாளும் மனசை புரிஞ்சுக்காம நான் ரொம்ப மொரத்து தனமா நடந்துட்டேன் சீக்கிரம் நல்ல நாளா பார்த்து உங்க வீட்டுக்கு வந்து அப்பா தாக்கா பேசுறேன் உனக்கு சம்மதம் தானே நான் வர்றேன் ஏதோ சின்ன தெரிஞ்சோ தெரியாமியோ அது மனசுக்குள்ள ஒரு ஆசையை வளர்த்திருச்சுங்க அதனால தான் கடக்கார நான் இவ்ளோ தூரம் உங்ககிட்ட பேசுறேன் சும்மா ஏமா வள வளன்னு பேசுறீங்க வேற பழமை இருந்தா பேசுங்க எவ்வளவு ஆசையா பாக்கு வெத்தலையோட வந்தான் பய முகம் எப்படி பொக்குன்னு சுண்டி போச்சு பாருங்க நாலு சாதி சனம் இல்லாத வீட்டுல என் பொண்ண கட்டி கொடுக்க நான் ஒண்ணு அவ்வளவு கேவலமா போயிடல நீ சுமாரு ஏம்பா ஜாதி ஜனம் ஜாதி ஜனம்னு சொல்றியே அவனையும் எங்க பிள்ளையதான் நினைச்சு வந்தான் நேற்று வெள்ளாங்கோயில்ல வேற பையனை பார்த்து முடிவு பண்ணியாச்சு வேற விஷயம் தான் பேசுங்க பொண்ணு பேச முடாதீங்க இவரே கூப்ட்டு கொடுத்தாலும் இனி இந்த பொண்ணு நமக்கு வேண்டாங்க அந்த பொண்ணு விடுற கண்ணீரு சும்மா விடாதுங்க வேடைங்க மூத்தவனே முதல்வனே சித்தி விநாயகனே ஞான விநாயகனே ஐயோ அம்மா நெஞ்சு வலிக்குதே ஐயோ ஊருக்கெல்லாம் மருந்து மாத்திரை குடுக்குறானே என்ன ஏன்னு கேட்க யாரும் இல்லையே மரப்பள்ளி மாதிரி சும்மா தொண தொண நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க என் கைக்கெல்லாம் நடுங்குதே என் நெஞ்சு துடிக்குதே அவ்வளவுதானே இந்த இத போட்டுக்கிட்டு சிவனேனு கடை சரியா போயிடும் என் புருஷன் போனதுக்கு அப்புறம் இந்த வீட்ல ஏன்னு கேட்க நான் இல்லையே பேசாம இருக்கு யாரப்பாது வைத்தியர் இல்லீங்களா இல்லையா என்ன வேணும் முதுகு வலி மூணு நாளா இருக்கு மூணு நாளா முதுகு வலியா ரெண்டு ரூபா குடு மாத்திரை குடுக்கறேன் எல்லாம் சரியா போயிடும் சரி அம்மா இத சாப்பிடு எல்லாம் சரியா போயிடும் சரியா போயிடுமா

அந்த கிளக்க பார்த்த தோட்டம்தான் ஏழு வருஷமா கேஸ் கிடந்தது அப்படி இப்படின்னு சொல்லி இப்ப கடைசியா பண்ணையர் பக்கமே தீர்பாகி போச்சு ஆ நம்ம வால் கோமளக்கார வீட்டுல மீனாட்சி மீனாட்சின்னு ரெண்டாவது பண்ருக்கு இருந்தால அவ என்ன சலுக்கு மார்க்கடா கல்யாணம் எல்லாம் ஆயிச்சா டேய் போனதெல்லாம் நீ வந்துட்டு போனதுக்கு பின்னால ஆத்துல வெல்ல வந்து தஞ்சபுரம் நாசமா போச்சுடா இப்பதான்டா ஞாபகம் வருது போனதெல்லாம் நான் வந்து போனப்ப நம்ம கோயில் பூசாரி பொண்ணுக்கு அன்னைக்கு தான் வயசுக்கு வந்து சடங்கெல்லாம் நடந்துச்சே அவளுக்கு என்ன கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சு டேய் ஓங்கி அரைஞ்சடா பாரு ஏன்டா நான் ஊர்வதுல ஒவ்வொரு விசேஷத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நீ ஊர்ல ஊர்வதுல ஒவ்வொரு பொண்ணையும் விசாரிச்சுட்டு இருக்கியா டேய் போயிடுச்சு காதடா உனக்கு பொண்ணு பிடிக்காது வேணும்னு ஒண்ணு வெறுப்பாத்தாடா பேசுனேன் நரு ஏய் என்னடா போனையா இப்போ பா உங்களை சும்மா விடாது என்னடா அந்த விஷயம் கண்ணமாக்கு விடுந்தா கண்ணால் எல்லாரும் வண்டி விட்டுருப்போய் சுப்பையா வந்து என்னை காப்பாத்தல நான் கிணத்துல குதித்து தற்கொலை பண்ணிக்க வேண்டும் அது ஓட அழு டேய் வேற கண்ணம்மா தரேன் என்ன யார் பொண்ணுங்க இவர் மேலே உசுரு குசுர ஆசை வச்சிருந்தங்க இவரு போய் பொண்ணு கேட்டாரு அவங்க அப்பா தரமாட்டேன்னு சொல்லி வேறு இடத்துல ஏற்பாடு பண்ணிட்டாருங்க எண்டா டேய் உன் மேலே எவ்வளோ பிரியம் இருந்திருந்தா அந்த பொண்ணு இப்படி ஒரு வாத்தையும் சொல்லி விட்டுருப்பா டேய் எனக்கு அவன் மேலே பிரியம் இருக்க நான் போய் உன் அப்பட்ட பொண்ணு கேட்டேன் என் அண்ணா தூக்கி வெளிஞ்சு பேசிட்டான் நான் என்ன பண்ணட்டும் அப்போ அவன் செத்தாலும் பரவாயில்லைங்கறியா சி நீ இவ்வளவு பயந்தமா இருப்பேன்னு நினைக்கவே இல்லைதான் சாமி சத்தியமா சொல்றேங்க இதே இந்நேரம் நானா மட்டும் இருந்திருந்தேன்னா நேரா அங்க போய் அந்த பொண்ண அழகா தூக்கிட்டு வந்து ஒரு கோயில வச்சு தாலிய அடி இருப்பாங்க இந்த மனுஷன் தொடரா அடிங்க அரைஞ்சா பாருங்க அவளே ரோஷப்பட்டு என்னடா பண்றது இவ்வளவு பெரிய உடம்பு வச்சிருக்கே போய் தூக்கிட்டு வா பாக்கலாம் ஆஹ் முடியாதுங்க இவன் திங்கத்தடால ஆயிருக்கு போது நிறுத்துக்கடா விடியத்துக்குள்ள அவ்வளவு தூயி வந்து தாலி கட்டா சரியான ஆம்பளைன்னு ஒத்துக்குறீங்களால இம்மா டமாஜ் பண்றாருங்க நடக்கிறதை பேசுங்க அதானே இவனாவது புத்தி தூக்கிட்டு எந்த விடா போட்டுட்டு இருக்காங்க வெள்ளாங்க

போதும்டா இங்கேயே வைக்கப்பட்டிருந்தா எப்படி அடுத்து வீட்டுக்கு போய் என்ன செய்யணும் ஏது செய்யணும் எல்லாம் பார்த்து செய்யுங்க அத எப்படிங்க இனி இட்டவே இல்லையே கிரகடக்கான பொண்ணுக்கு ரொம்ப திருப்புதா பாவண்டா அந்த பொண்ணு ஜல்லிக்கட்டுக்காலயே அடக்கிற வேனாச்ச சரி சரி வாடா போதா உரம்போ உரம்போ உரம்போ